எபிசோட்கான மூணாவது ப்ரோமோல சேம் அதே விஷயம் தான். விக்கல் விக்ரமுக்கும் பிரஜனுக்கும் சண்டை நடந்ததுல அதை தான் காமிக்கிறாங்க. இதுல மேட்டர் என்னன்னா, விக்கல் விக்ரம் காமெடினா இல்ல பிரஜன் காமெடினே தெரியல, பயங்கரமா காமெடி பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டு நிமிஷம் நான் கேட்டை திறந்து வைக்கிறேன், வேணா போய் உன் பொண்டாட்டிய கூட்டு வா அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, அதெல்லாம் அல்டிமேட். அதாவது பிரஜனை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, பிரஜனும் சரி சாண்ட்ராவும் சரி, நம்ம சொல்ற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கேட்டுருவாரு, விஜய் சேதுபதி கேட்டுருவாரு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்த மொத வாரத்துல ஒரு அம்மா இந்த மாதிரி பண்ணாங்க. யார் சொல்லுங்க? திவ்யா கணேஷ். திவாகர் இப்படிதான் பேச போறீங்கன்னா சொல்லுங்க, நான் கேட்டு திறந்து வைக்க சொல்றேன், போயிடுங்க அப்படின்ற மாதிரி பேசுனாங்க. சோ அதுக்கப்புறம் எப்படி அடங்கி போய் உட்காந்தாங்க அப்படின்றத நம்மளும் பார்த்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மொத வாரம் வந்து ஓகே வைல்ட் கார்டுனா அவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. அப்புறம் அடி வாங்கினதுக்கு அப்புறம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளும் நார்மல் கண்டஸ்டன்ட் தான் அப்படின்ற மாதிரி மாறிட்டாங்க. ஆனா இந்த சாண்ட்ராவும் பிரஜனும் பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் மாறல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓவரால் பிக் பாஸே நம்ம தான்டா, நம்ம கிட்ட தான்டா கண்ட்ரோல் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு இது பார்க்கும்போது ஒரு விஷயம் லீக் ஆச்சு. அதாவது இவங்களுக்கு வந்து ஸ்கிரிப்ட் வந்து கொடுத்துட்டாங்க, இவங்க இத்தனை நாள் கம்பல்சரி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஷெடியூல் போட்டு உள்ள அமைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு என்னமோ அது உண்மையான்னு தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்க சாண்ட்ரா பிரஜன் இவங்க ரெண்டு பேரும் உள்ள போனோடனே கலையரசன் வந்து அவங்கள மீட் பண்ணதாகவும் அந்த விஷயம் அவங்க கேட்டதாகவும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் அதை பேசி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சாண்ட்ராக்கும் பிரஜனுக்கும் கிளியர் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்க, நீங்க இத்தனை நாள் வீட்டுக்குள்ள இருப்பீங்க, இத்தனை நாள் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க இறங்கி ஆடுங்க, உங்களை நான் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஸ்கிரிப்ட் கொடுத்ததெல்லாம் சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை உண்மையா இருக்குமோ, என்ன பண்ணாலும் சரி நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சேனல் சைட்லேருந்து வாக்குறுதி கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இவ்வளோ கான்ஃபிடென்ட் வராதுங்க. என்னதான் விஜய் சேதுபதி ஃப்ரெண்டாகவே இருக்கட்டுமே, அவர் ஒன்றும் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீட்டுக்கு வந்துட்டு போகிற ஃப்ரெண்ட் இல்லை. அவங்களே சொல்கிறாங்க, நான் இது இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வாங்க, இவ்வளோ நாள் உங்களை மீட் பண்ணதே இல்லை அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவை சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டெய்லி பேசிக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ கான்ஃபிடென்ட் வர்றதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ இவ்வளோ கான்ஃபிடென்ட் வருதுன்னா கம்பல்சரி எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி என்னோட இன்ட்யூஷன் சொல்லுது. அது உண்மையாக இருக்கும்னு லைட்டாக நம்ப தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ், இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி அந்த பூண்டு பிரச்சனையில இன்னொரு தடவை என்ன கேட்காத, அதாவது நீ என் பொண்டாட்டியை கொஸ்டின் பண்ணாத, உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்தா நீ போய் உன் பொண்டாட்டியை கூட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்றாருல. விக்கல் விக்ரமை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அவர் வந்து புலம்பிட்டாரு, என் பொண்டாட்டிக்கோசம் ஒரு பாட்டு கேட்டேன் அதை போட மாட்டானுங்க, உண்மையில விட்டா போய் கூட்டு வந்துருவாருங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படா இவனுங்கள தான் கப்புள்ஸா இருக்கானுங்க, நம்ம இருக்க முடியல அப்படின்ற காண்டு விக்கல் விக்ரமுக்கு இவங்க வந்ததுலேருந்தே இருக்கு. அது அவர் பல இடத்துல வெளிப்படுத்தி இருக்காரு. ஸோ அந்த ஆள்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் திறந்து வைக்க சொல்றேன், நீ வெளியே போய் உன் பொண்டாட்டியை கூட்டு வா அப்படின்னு சொன்னா ஓகேன்ட்டான். சரியான பல்பு அதெல்லாம். யோ பிரஜன் உனக்கு என்னையா பிரச்சனை, ஏன் அப்படி பல்பு வாங்குற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. செம்மையா பல்பு வாங்குறாருங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரம் மார்க் பண்ணாரா அப்படிங்கிறத மார்க் பண்ணாரு, அதை கட் பண்ணிட்டாங்க ப்ரோமோல. ஆனா அதெல்லாம் இப்ப மேட்டரே கிடையாது. ஆனா பல்பு ஒன்று வாங்கினார்ல வேற பிரஜன், அதுதான் இங்க ஹைலைட்டு. அவர் வந்து எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு இந்த மாதிரிலாம் விக்கல் விக்ரம் பேசுவார்னு. திருப்பி ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வைக்க சொல்லுங்க நான் போறேன் அப்படின்ற மாதிரி உடனே பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா நீ போய் கேளு, நீ போய் கேளு, திறந்து வைப்பாங்க. ஏங்க நீங்க தானேங்க சொன்னீங்க ரெண்டு நிமிஷம் திறந்து வைக்க சொல்றேன் போயிட்டு வா அப்படின்ற மாதிரி, நீங்களே சொல்லுங்க திறந்து வைக்க சொல்லுங்க நான் வீட்டுக்கு போய் கூப்பிட்டு வந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. எனக்கு அதை பார்க்கும்போது லைவ்ல பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருந்தது. இது இந்த அளவுக்கு டேரக்டா பல்பு வைக்கும், மீசையில மண்ணு ஓட்டாத மாதிரியே சமாளிக்கிறியா அப்படின்ற மாதிரி. இதுல சைடில் சாண்ட்ரா வேற பார்த்தீங்கன்னா என்ன விக்ரம் கோவம் வருதா, கோவப்படுறீங்களா, தெரியுதா கோவப்படுறது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சைடில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆத்து ஆத்துறாங்க பாருங்க.
இது எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் விக்கல் விக்ரமும் பிரஜனும் சண்டை போடும் போது ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜாலியாக பார்த்தீங்கன்னா கைத்தட்டி ரசிச்சிட்டு இருப்பாங்க. அது யாரு பாத்தீங்களா? ஒரு பார்வதி, இன்னொன்று திவ்யா, இன்னொன்று வியானான்னு நினைக்கிறேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஒரு மாதிரி கைத்தட்டின்னு சொல்ல முடியாது, அது வந்து விக்ரம் பண்ண ஆக்ஷன், அது அது ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு, மார்க் பண்றது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து கலாச்சி ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாரும் அடிச்சுக்கிறத பார்க்கும்போது கண்டிப்பா பார்வதிக்கு வந்து ஜாலியா இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் சம்பவத்தில் அவங்க தான் இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுதுன்னா நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தவங்க போறாங்க, நம்ம அதை பார்த்து ரசிக்கிறது ஜாலியா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ பாருங்களேன், பார்வதி ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அந்த அளவுக்கு இல்லை, பார்வதி விட ஒஸ்ட் சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால பார்வதி பொறுத்த வரைக்கும் அப்போ இதுக்கப்புறம் எதுனாலும் பரவாயில்ல, சாண்ட்ராவை முன்னாடி அமுச்சு விட்டுருவோம், அடி வாங்கட்டும், நம்ம வந்து பார்த்து ரசிப்போம், அப்பப்போ போய் கீ மட்டும் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பார்வதி ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க. ஏன்னா இப்போ மொத்த பேர் ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னா விக்கல் விக்ரம் வர்சஸ் இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் இருக்காங்களே, இவங்க இவங்க மேல தான் ஃபோக்கஸ் இருக்கு. ஸோ இந்த வாரத்துக்கு அப்புறம் விஜய் சேதுபதி அடிக்கிறது பொறுத்து தான் அந்த ஃபோக்கஸ் எப்படி மாற போகுதுன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி செமையாக யூஸ் பண்ணிக்கிறாங்க, இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்டை செமையாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. நேற்று நைட்லாம் சாண்ட்ரா கிட்ட போயிட்டு கனியை பத்தி பார்வதி சொல்றாங்க பாருங்க, கனி வந்து இப்படி உருட்டுறா அப்படி உருட்டுறா இப்படி உருட்டுறா அப்படின்னும் போது அப்பதான் நினைச்சேன், ஆல்ரெடி சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பல பகையில இருக்கு கனி மேல, இதுல வந்து நீ பார்வதி இப்படி கொளுத்தி போட்டனா இன்னும் பயங்கரமா வெடிக்குன்றது பார்வதி தெரியும். அவங்கள பொறுத்தவரைக்கும் அதுதான் தேவை. ஏன்னா அவங்களோட டார்கெட்டு ஸ்டார்டிங்லேருந்தே கனி தான். அந்த கனி அடிக்கக்கூடியது நம்ம தான் அடிச்சுட்டு இருந்தோம். இப்போ புதுசாக ஒரு ஆள் வந்திருக்கு, அது பயங்கரமான அடியாளா வந்திருக்கு, கூட ஒரு செக்யூரிட்டி கார்டோட வந்திருக்கு அப்படின்னும் போது இதையா யூஸ் பண்ணக்கூடாது, அட பயப்புல இப்போ வரம் படுறா, ஃபோர்ஸோட வரம் படுறா அப்படின்ற மாதிரி தான் பார்வதி கனிக்கு எதிராக ஒரு ஃபோர்ஸை திரட்டி இப்போ அதை நோக்கி செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நடுவில் விக்கல் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தார் பார்வதியை. இப்போ அவருக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸோட போய் மோதுறாங்க. அவங்கள பொறுத்தவரைக்கும் ஜாலியாக இருக்கு, நம்ம அடிக்க வேண்டிய ஒருத்தனா இன்னொருத்தன் அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஜாலியாக இருக்கு. ஆனால் இந்த வீக்கெண்டில் பார்வதி அடி வாங்க அடி வாங்க போறது இல்லை. ஏன்னா பார்வதி தப்பிச்சிருவாங்க. சார் அந்த பிரச்சனைக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை சார், நான் பாட்டுன்னு உட்காந்து கை தட்டிட்டு இருந்தேன் சார், மாவு தட்டிட்டு இருந்தேன் சார் அப்படின்ற மாதிரி ஈஸியாக சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. இந்த பிரச்சனை சாண்ட்ரா வந்து அவங்க தூக்கி போட்டு கும்மாங்குத்து வாங்க போறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது தோணுது. அதாவது விஜய் சேதுபதி பண்ணுவார்னு சொல்ல உடனே கேட்காதீங்க, என்ன ப்ரோ விஜய் சேதுபதி வந்து தூக்கி போட்டு அடிப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசுனீங்க, அவ்வளோ பில்டப் கொடுத்தீங்க, ஏன் எதுவும் பண்ணல அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. தெரியாதுங்க, திடீர்னு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஒய்ஃபு அப்படின்ற மாதிரி பாவம் பார்த்து மச்சான் இப்படிலாம் பண்ணாத மச்சான், என்ன மச்சான், சரி இதெல்லாம் விடு, ஒரு மேட்ரா இது, சரி ஓகே நீ பொண்டாட்டியை கூட்டு வந்துட்ட, அவனுக்கு லைட்டாக வயிறு எரியுது, விட்டுட்டு போயேன், அதை விட்டுட்டு அவன் பொண்டாட்டியை போய் கூட்டு வர சொல்லு, இதெல்லாம் தப்பு தானே மச்சான், இப்படிலாம் பேசாத, கேட்டை திறந்து வைக்க சொல்ற, இதெல்லாம் உன் வீடா மச்சான், பிக் பாஸ் வீடு, அவர் திறந்து வைக்க நீ சொன்னா அவர் செஞ்சிருவாரா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா பிரச்சனை இதெல்லாம் பண்ணாதீங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா, இதெல்லாம் நல்லா இருக்கா, நீங்களே யோசிச்சுக்கோங்க, உட்காருங்க, நீங்களே யோசிச்சுக்கோங்க, உட்காருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா. அவர் பெருசாக யாரையும் அடிக்கூடாதுன்னு நினச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கனி அடிக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மற்றவங்களை ட்ரீட் பண்ணுறதும் கனியை ட்ரீட் பண்ணுறதும் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா கனிக்கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸாக அட்டாக் பண்ண மாட்டார். இப்போ பார்வதியெல்லாம் பயங்கர ஃபோர்ஸாக அடிப்பார். கனிக்கிட்ட மட்டும் கனி நீங்கள் பண்ணது சரியாக நீங்களே யோசிச்சுக்கோங்க, அதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்களே ரியலைஸ் பண்ணிக்கோங்க, உட்காருங்க அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்ட் டோன் ஆகுது பாருங்க. அது மட்டும் இல்லை, சொல்கிற ஆக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி டீசெண்டாக இருக்கும். அது கனின்றதுனாலே அப்படி பண்ணுற மாதிரி தான். ஏன்னா சபரி அடிக்கும் போது கூட அப்படி இல்லை, ஆனால் கனி அடிக்கும் போது மட்டும் மார்க் பண்ண மாட்டார், கலாய்க்க மாட்டார், ரொம்ப டீசெண்டாக வந்து பேசி உட்கார வைப்பார். எனக்கு தெரிஞ்சு பிரஜன் சாண்ட்ராவை அப்படி தான் ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது.
இன்னைக்கான எபிசோட கண்டென்ட் அவ்வளோதாங்க. காலையில் ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி, அதுக்கப்புறம் பிரஜன் விக்கல் விக்கல்ஸோட ஃபைட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவின் இப்போ உள்ள என்ட்ரி கொடுத்துருக்காருல, ஸோ அதோட ஒரு கான்வர்சேஷன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கான எபிசோட முடிச்சிருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். நீங்கள் எபிசோட பொறுத்த வரைக்கும் இந்த க- விக்கல்ஸுக்கும் பிரஜனுக்கும் ஒரு சண்டை வந்ததுல, அது உண்மையிலே தரமான சண்டை தான். ஏன்னா அந்த சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா யாரு யார் பக்கம் நியாயம் இருக்குது இதெல்லாம் இருக்குது தாண்டி ஒரு மாதிரி ஜாலியாக எங்கேஜிங்காக இருந்தது. ஏன்னா எவன் காமெடின்னே தெரில. இது விக்கல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நான் தான் காமெடியன் நான் தான் காமெடின்னு உருட்டிட்டு இருந்தாரு. இப்போ சொல்கிறேன் கேள்வி விக்கல்ஸ், நீ காமெடியன் இல்லை, பிரஜன் தான் காமெடியன். எப்படி காமெடி பண்றாரு பார்த்தீங்களா? ரெண்டு நிமிஷம் ஓப்பன் பண்ணி வைப்பேன், ஓடிடு போய் பொண்டாட்டியை கூட்டிட்டு வா. என்னடா பொண்டாட்டி வச்சு ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? இதுல வந்து சாண்ட்ரா வந்து இவன் என் புருஷன்றதும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவன் என் பொண்டாட்டின்றதும் என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஓப்பனாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், விக்கல் விக்ரமுக்கு இவன் கப்புள்ஸாக இருக்கிறது பிடிக்கல, அது ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருக்காரு. அது மாதிரி பிரஜனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கப்புள்ஸாக இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாருன்னா எல்லா இடத்துலையும் பொண்டாட்டி கோசம் போய் நிற்கிறது வந்து அவர் முதல்ல ஸ்டாப் பண்ணணும். அவர் ஸ்டாப் பண்ணிட்டு தான் அடுத்தவங்களுக்கு வந்து சொல்லாதீங்கன்னு சொல்லணும். இவர் வந்து எப்போ பார்த்தாலும் எல்லாத்துலேயும் போய் நிற்கிறது. அதே மாதிரி சாண்ட்ராவை முதல்ல தடுக்கணும். சாண்ட்ரா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என் புருஷனுக்கு தான் அந்த இது இந்த பெனிஃபிட் எல்லாம் புருஷனுக்கு கொடுத்துட்டு ஆப்பை மட்டும் மற்றவங்களுக்கு கொடுக்குறது, அது எந்த வகையில் நியாயம்? கரெக்டாக இவன் கேம் ஆடி இருக்கானா அப்படின்றத பார்த்துட்டு தான் ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லாம் கொடுக்கணும். எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா புருஷன்ற ஒரு காரணத்தினால தானே கொடுத்தீங்க. அந்த டாஸ்க்கில் பிரஜன் ஒன்றுமே பண்ணல சீக்கிரம் டாஸ்க்கில். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுவுமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறீங்கன்னா அப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்ற ஒரு பாண்டிங் தானே கொடுக்குறீங்க. அப்படி கொடுக்கும்போது ஆப்வியஸாக பச்சையாக தெரியுதுல நீங்கள் வந்து கப்பல் கேம் தான் ஆடுறீங்க. ஸோ இதை வந்து சொல்லாமல் யாரும் இருக்க மாட்டாங்க, சொல்ல தான் செய்வாங்க. உங்களுக்கு அவ்வளோ வலிக்குதுன்னா நீங்கள் முதல்ல கேம் ஆடாமல் இருக்கணும். கேம் ஆடாம அப்படி ஒரு கப்பல் கேம் ஆடாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன இப்படி சொல்லாத, நான் கப்பல் கேம்லாம் ஆடல, நான் வந்து டீசெண்டாக ஆடிட்டு இருக்கேன், இண்டிவிஜுவலாக ஆடிட்டு இருக்கேன் அப்படின்ற பாயிண்ட் அதுக்கப்புறம் தான் வைக்கணும். அது எடுத்தோன்னே அந்த ஒரு ஒரு மாதிரி ரூடான ஒரு பிஹேவியரில் ஆரம்பிக்கிறார்ல, அது சரியில்லை. ஆக்சுவலாக சில பேர் அப்படி தான் இருக்காங்க. இங்கே கானா வினோத்தும் அதே மாதிரி தான், கோவம் வந்து டக்குன்னு ரூடாக போயிடுவார். அது மாதிரி இவரும் அந்த மாதிரி தான், கமருதீனும் அதே மாதிரி தான், திவாகரும் அந்த மாதிரி தான். அதாவது எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக போகிறது. ஒரு பிரச்சனை வந்து பெருசானா ஒரு ஆக்ரோஷமாக ஆகிறது வேற, நார்மலாக அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பீஸுங்களாம் எப்படின்னா டக்கு டக்குன்னு எடுத்தோன்னே ஆக்ரோஷமாக போயிடுது. அது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அப்ரோச்சாவே இல்லை. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெ- அடி வெளுத்து ஒன்று வேற வழி இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி தான் வெளியே அனுப்பணும் அப்படின்னா அப்படி தான் வாங்கிட்டு போகணும். இல்லை அவங்க ஸ்கிரிப்ட் படி இப்படி தான் நடந்துக்க சொல்லியிருக்காங்க. ஒரு மூணு வாரம் நீங்கள் இருக்க போறீங்க, மூணு வாரத்தில் நல்லா எவ்வளோ முடியுமோ இறங்கி ஆடிட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் போக சொல்ல பேரை எடுத்துட்டு போக போறாரு அப்படின்றது மட்டும் கிளியராக தெரிஞ்சு போச்சு. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.